எல்லாரும் எங்கப்பா வந்திருக்கீங்க?
பொண்ணு பார்க்க வந்திருக்கோம்.
டாக்டரா இவரு இவர் வகுத்த வலிக்கு மருந்து கொடுத்தா வகுத்த வலி குணமாகும்.
அப்புறம் என்ன?
ஆனா தலைவலி வந்துரும். தலைவலிக்கு மருந்து கொடுத்தா தலைவலி குணமாகும்.
வயிற்று வலி வந்துருமா?
அதுதான் இல்ல, நெஞ்சு வலி வந்துரும். அதனால உங்க உடம்ப பாதுகாக்கணும்னா பக்கத்து தெருவுல டாக்டர் பத்மநாதன் இருக்காரு, அவரை போய் பாருங்க. ரொம்ப கைராசிக்காரரு.
ரொம்ப நன்றி. வரோம்.
யோ இருங்கய்யா, பீஸ் கொடுத்துட்டு போங்க.
எதுக்கு சார்?
இந்த டாக்டர் வேணாம், பக்கத்து தெரு டாக்டர்கிட்ட போக சொன்னேன்ல, அதுக்கு தான் கொடுங்கய்யா. ம்
இப்படி ஒரு பகல்குள்ள அடிக்கிறேன்.
சோமாரி, நீ டாடா பிர்லா பேர, நான் முகமுடி கொள்ளக்காரன். போடா, போங்கடா. பீச்சுக்கு போமா.
யோ இருங்கயா, எல்லாரும் எங்கேயா வெளிய போறீங்க?
பக்கத்து தெருல வேற ஒரு டாக்டர் இருக்காரா, அவரை போய் பார்க்க போறோம்.
ஏன் இந்த டாக்டருக்கு என்னாச்சு?
இந்த டாக்டர் சரியில்லைன்னு கம்பவுண்டர் சொல்லிட்டாரு, நீங்களும் வாங்க.
யோ இருங்கய்யா,
உள்ள போனா அஞ்சு ரூபாய் ஃபீஸ் கொடுக்கணும் சார்.
எதுக்கு?
இந்த டாக்டர் வேணாம்னு சொன்னார்ல, அதுக்கு ஃபீஸ் அஞ்சு ரூபா.
சரி, உன் உடம்புக்கு என்ன?
மூச்சு விட முடியல.
மூச்சையா விடுற? விடாத. மூச்சை விட முடியல அப்புறம் எதுக்கு போர்வே? ஊர்ல இருந்து நேரா ஓடி வந்துட்டியா? அங்கேயே போய் பூந்துக்க.
இதுக்கெல்லாம் மூளை வேணும்.
எனக்கு எவ்வளவு தருவீங்க?
என்னையே கொடுப்பேன்.
சார். சார்
யார் யாது? உனக்கு வர நான் தனியா சொல்லணுமா? இந்த டாக்டர் கைராசிக்காரர் இல்ல, பக்கத்துல உள்ள டாக்டர்காரன் போக சொன்னல, போயா.
இந்த ஐடியாவை சொன்னீங்களே, இதுக்கு எவ்வளவு சார் ஃபீஸ்?
ஃபைவ். சீக்கிரம் கொடுங்க.
ஃபைவ் சார்? எயிட்ஸே குடுக்குறேன் வாங்கி.
ஐயோ ஐயோ.
ஏண்டா டேய், நீ யாருடா?
கம்பவுண்டர்.
நான் யாருடா?
டாக்டர்.
நீ எனக்கு என்னடா வேணும்?
தொழிலாளி.
நான் உனக்கு என்னடா வேணும்?
முதலாளி.
நேபாளல பத்து வருஷம் டாக்டருக்கு படிச்சுட்டு இந்த சென்னை மாநகரத்துல இருபத்தி ஒரு மணி நேரம் ஆஸ்பத்திரி நடத்துற ஒரே டாக்டர் இந்த டென் சுங்கப்பாவை விட்டுட்டு பண்டார பரதேசி பையன் டாக்டர் கிட்ட.
அட சும்மா இருங்க நீங்க. எல்லாருக்கும் தர்மத்துக்கு வைத்தியம் பாக்குறீங்க. இந்த அம்மாவுக்கு எட்டு மாசம். சரி விடுங்க.
எவ்வளவு கலெக்ட் பண்ண?
அது நிறைய தருமுங்க.
சரி வா போலாம்.
எங்க?
நேபாள் ஹோட்டலுக்கு.
அத்திப்பட்டி மக்களுக்கு ஒரு நற்செய்தி. நல்லவனுக்கு நல்லவன், தர்மத்தின் தலைவன், தங்க மகன், குப்பத்து ராஜா, பாயும் புலி, முரட்டு காளை, மாவீரன் ரஜினிகாந்த் நம்ம பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கார்.
ஏங்க இந்த நேரத்துல கோயில போட்டுறீங்க?
அட கோயில கோயில், ரஜினிகாந்த் வந்திருக்காரு, வா போலாம். ஏய் கரண்ட் என்னடா கரண்ட், ரஜினிகாந்த் வந்திருக்காரு, வா போலாம்.
ஐயா நம்ம ரஜினிகாந்தா?
எங்க அண்ணா?
ரஜினி அண்ணா.
எங்க அண்ணா?
ரஜினி அண்ணா.
எங்க அண்ணா?
ரஜினி அண்ணா.
எங்க பள்ளிக்கூடத்துல ரஜினிகாந்த் வந்திருக்காருங்க.
ரஜினியா?
அமைதியா இருங்க. குழந்தைகளை பாத்துக்கிட்டு இருக்காரு, அவங்கள பார்த்ததும் உங்களை வந்து பாப்பாரு.
குடுமி அண்ணா, ரஜினி மாமாவை பார்க்கணும்.
ம், ரஜினி மாமா உள்ள இருக்காரு, ஒவ்வொருத்தரா தான் பாப்பாரு. நீ முதல்ல போ. ம், வா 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 வா. டாக்டர், குத்துங்க ஊசிய. ம்,
வெளியில போய் யார்ட்டும் ஒன்றும் சொல்லக்கூடாது, சத்தம் போடாம போ. வா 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 வா.
ஐயோ வலிக்குது.
வெளியில யார்ட்டும் ஒன்றும் சொல்லக்கூடாது, ஓடு வா. டாக்டர்.
எல்லாரும் இப்படி அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? பஞ்சாயத்து தான் கூடியாச்சுல்ல, ஆரம்பிக்க வேண்டியது தானே.
தலைவர் வர வேணாமா?
நீங்க தானே தலைவர்.
இப்ப என் புள்ள என்ன தப்பு பண்ணிட்டான்னு பஞ்சாயத்தை கூட்டியிருக்கீங்க?
ரஜினிகாந்த் வரான்னு சொல்லி என் புது பானை உடைஞ்சு போச்சு.
இந்தப்பா, உனக்கு வேணா ஒரு புது பானை வாங்கி கொடுத்தேன்.
பானை யாருக்கு வேணும்? இவனுக்கு தண்டனை கொடுக்கணும்.
ரஜினி சார் வராரு வராருன்னு சொல்லி என் குரலே கெட்டு போச்சு சார்.
அதுக்கு முன்னாடியே உன் குரல் அப்படித்தான் போயா.
சும்மா இருடா.
ஆயிரம் சொன்னாலும் நீ செஞ்சது தப்புதான். அப்படி நான் என்ன தப்பு செஞ்சேன்? ஊரெல்லாம் ஒரே கால்ரா, பசங்க யாரும் ஊசி போட்டுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால ஒரு பொய்ய சொல்லி ஊசி போட்டுக்க வச்சேன். இது பெரிய தப்பா? இதுக்கு போய் பஞ்சாயத்தை கூட்டிருக்கீங்களா?
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த காமிக்கிறேன்னு காமிக்காதது பெரிய தப்பு தான். அதனால எல்லாருக்கும் ஏமாற்றம், ஏன் எனக்கும் கூட தான். அமைதி அமைதி அமைதி. நீ செஞ்ச தவறுக்கு தண்டனையா இந்த பஞ்சாயத்து உன்னுடைய சொந்த செலவுல இந்த ஊர் மக்களுக்கெல்லாம் ரஜினிகாந்த் படத்தை போட்டு காட்டிருன்னு நான் உனக்கு உத்தரவு போடுறேன்.
எதுக்குமே தலகுனியாத என்ன இப்படி பஞ்சாயத்துல தலகுனிய வச்சுட்டேடா.
உன்னால நல்லது இல்லைனாலும் வீண் பொல்லாப்பு தான்டா.
கால்ரா ஊசி குத்துறது நல்லது இல்லையா?
ஊசி குத்திக்கணுங்கிறதுக்காக இப்படியா போய் சொல்றது? இந்த
ஆமா, நஷ்டத்தை சொன்னா ஒரு பையன் ஊசி குத்திக்க வர மாட்டான்.
பேச்ச பாரு.
அட ரஜினிகாந்த காட்டி இருந்தாலும் அந்த பசங்களுக்கு ஊசி குத்துன வழி தெரிஞ்சிருக்காது. இப்ப நம்ம செலவுல எல்லாம் ரஜினிகாந்த் படத்தை போட்டு காட்ட சொல்றாங்க.
காட்டுறதுதான் காட்டுறீங்க, ராஜாதி ராஜா படத்தை காட்டுங்க. நான் இன்னும் பாக்கல.
பொடி போக்கத்தவளை, இனிமே இவனை வெளியில காலடி எடுத்து வைக்க விட்ட உங்காலையும் வெட்டிடுவேன், அவங்காலையும் வெட்டிடுவேன்.
காலை வச்சா தானே வெட்டுவீங்க, கையால தலைகீழ நடந்து போயிடுவேன்.
சிக்க பாரு, எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாதானே.
பிள்ளை பத்திட்டாலும் பெரிய பிள்ளை பின்னால போட்டுட்டு இருக்கா பாரு.
என்னங்கடி வீட்டுக்கு முன்னால கூச்சல் போட்டுட்டு இருக்கீங்க?
பொண்ணை பத்தவங்களா பொழ பத்தவங்கன்னு உன் பிள்ளைக்கு உனக்கு நினைப்பா?
அடியே, விவரத்தை சொல்லாம வாய்க்கு வந்தபடி பேசுறீங்க, நாக்க துண்டாக்கிடுவேன். என் புள்ள என்ன பண்ணான்னு சொல்லுங்க கேக்குறேன்.
அடாடாடா, வந்துருச்சான் வீராப்பு, போட்டுக்கிட்டாளா மாறாப்பு.
குளத்தங்கரையில பொண்ணுங்க தண்ணி எடுக்கும் போது உன் புள்ள சைட் அடிச்சு நின்னானா, நைட்டுக்கு கூப்பிட்டானா. அப்படின்னா என்னக்கா?
அதே என்ன அளவு யாருக்கு தெரியும்?
அடியே, என்னடி சொல்றீங்க?
இந்த வந்துட்டார பெரிய மனுஷன், அவர்கிட்ட கேளுங்கடி நம்ம நியாயத்தை.
வெள்ளையும் சல்லையுமா உடுப்பு போட்டுட்டா மட்டும் போதுமா? பெத்த பிள்ளைய ஒழுங்கா வளர்க்க தெரியணும்.
இப்ப என்ன நடந்து போச்சுன்னு இப்படி குந்தகமா பேசுறீங்க?
உன் பையன் ஊர்ல உள்ள பொண்ணுங்களை எல்லாம் கைய பிடிச்சு இழுத்து கலாட்டா பண்றான். தடிமாடு மாதிரி வளர்த்து வச்சிருக்கிறியே, காலாகாலத்துல ஒரு கல்யாணத்தை கட்டி வை. வாங்கடி போலாம்.
வெட்டுட்டாளுங்களாம் பொண்ணுங்களை, ஒண்ணு கூட நல்லா இல்ல.
அடியே, மானம் போகுது, இவனை உள்ள இழுத்துக்கிட்டு வாடி.
ஏந்துடா உள்ளப்பா.
பாருடி, இத்தனை நாளா இவன் வெறும் கலாட்டா பண்ணிக்கிட்டு இருந்தான். இப்ப பொம்பளைங்களை கலாட்டா பண்ற அளவுக்கு வளர்ந்துட்டான்.
எதுக்குங்க சும்மா வீண் பேச்சு? இவனை இப்படியே விட்டு வைக்க கூடாது.
அப்ப கட்டி போட போறியா?
இல்ல, கட்டி வைக்க போறேன்.
என்னடி சொல்ற?
என்னம்மா சொல்ற?
ஆமா, இவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க போறேன். அப்பதான் இவன் கொட்டை அடங்கும்.
போடி பைத்தியக்காரி, இந்த வெட்டி பயலுக்கு யாரடி பொண்ணு கொடுப்பா?
ஏன், என் தம்பி பொண்ணு மாலா இல்ல, அவ இவனுக்காக தானே பிறந்திருக்கா.
பொண்ணை பார்க்காம நான் கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன்.
அதான் ஏற்கனவே பாத்திருக்கேடா.
எப்போ? அந்த பொண்ணுக்கு அஞ்சு வயசு இருக்கும்போது தானே பார்த்தேன்.
எல்லாம் அது போதும். மூக்கு மூலியமா லட்சணமா தான் இருப்பா.
இங்க பாருடி, அவ பட்டணத்துல படிக்கிற பொண்ணு. பரிசம் போடுறதுக்கு உங்க அண்ணன் சம்மதிக்கணுமே.
சம்மதிக்காம என்ன? போன வருஷம் நாச்சிமுத்து கல்யாணத்துக்கு போயிருந்தப்ப கூட இவன் அவளுக்கு தான் அவன் இவனுக்கு தான் அடிச்சு பேசினானே.
ஆமாமா, உன் தம்பி சொன்ன சொல்லு தவற மாட்டான்.
அப்புறம் என்ன, நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாள் நல்லா இருக்கு, நாளைக்கே பொண்ணு கேட்க போவோம்.
பொறுமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உறவு வேண்டும், உறவு வேண்டும், உறவு வேண்டும், உறவு.
ஏங்க இப்படி பகல் அசடு வழியறீங்க?
ஆமா, ராத்திரியில வழிஞ்சா மட்டும் மசிஞ்சிடவா போற?
கல்யாண வயசுல பொண்ணு இருக்கும்போது இப்படி ஒரு ஆசை தேவைதானா?
ஒரே ஒரு பொண்ணை பெத்துட்டு அவளையும் மெட்ராஸ்ல உன் அண்ணன் வீட்டுல படிக்க விட்டுட்டேன். இப்ப நாம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துட்டு இருக்கோம். அதுக்கு தான் அன்னைக்கே சொன்னேன் இன்னொன்னு பெத்துக்கலான்னு, நீ கேட்கல. மல்லு மல்லு
மல்லு மல்லுன்னு சொல்லி விடாதீங்க. அண்ணன் லெட்டர் எழுதிருக்காரு. அண்ணன் அண்ணியும் டெல்லிக்கு போக போறாங்களாம். வரத்துக்கு ரெண்டு மாசம் ஆகுமா.
ஆமா,
வீட்டுல தனியா மாலா இருக்க வேணாம், வந்து கூட்டிட்டு போன்னு எழுதிருக்காங்க. நான் மெட்ராஸுக்கு போறது ஏற்பாடு பண்ணுங்க. விஷயத்த பக்கத்து வீட்டு விஷாலாட்சி கிட்ட சொல்லிட்டு வரேன்.
நம்ம விசா தானே, நானே போய் சொல்லிட்டு வரேன்.
சும்மா இருங்க. சுத்த சபலேஸ்வரர்.
அடடே, வாங்க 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 வாங்க. என்ன வெத்தலை பாக்கு தட்டோட வந்திருக்கீங்க?
என்ன இப்படி கேட்டுட்ட?
சரி, இப்படி கேக்குறேன், என்ன பாக்கு வெத்தலை தட்டோட வந்திருக்கீங்க?
உன் பொண்ணு மாலாவை என் புள்ள முத்துராசாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு ஏற்கனவே பேசின விஷயம்தான். அதை இப்ப முடிவு பண்ணிட்டு போலான்னு வந்திருக்கோம்.
என் பொண்ணு பிறந்த உடனே அவ உன் பையனுக்கு தான்றது ஏற்கனவே தீர்மானம் ஆகி போன விஷயம் தானே. என்ன மேளம் கொட்டணும், தாலி கட்டணும், அவ்வளவுதான். இதுல என்ன பெருசா முடிவு பண்ண வேண்டியிருக்குது? முடிவு இருந்தாலும் என் பொண்டாட்டிக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு அப்புறமா முகூர்த்தத்துக்கு நாள் பார்க்கலாமே.
என்னங்க இப்படி சொல்றீங்க?
உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்ல, இந்த வீட்டுல மதுரை ஆட்சிதான், சிதம்பரம் இல்ல. அதோ மதுரை வந்துடுச்சே.
வாங்க வாங்க. ஏது இவ்வளவு தூரம்?
நம்ம பொண்ணுக்கு அவங்க பையனை சம்பந்தம் பேச வந்திருக்காங்க. சம்பந்தம் பேச வந்திருக்காங்க.
அதுக்கு நீங்க என்ன சொல்லிருக்கீங்க?
நான் படிச்சுன்னு சொல்லிட்டேன். உன்னை கேட்டுதான் எதுவும் சொல்ல முடியும்.
கரெக்டா தான் சொல்லிருக்கீங்க. சம்பந்தம் பேச ஒரு விவஸ்தை வேணா.
நாங்க என்ன புதுசாவா சம்பந்தம் பேச வந்திருக்கோம்? என்ன தம்பி மல்லிகா இப்படி சொல்லுது? உனக்கு குழந்தை பிறந்தப்ப நீ என்ன சொன்ன?
பொன் குழந்தை பிறந்திருக்குதுன்னு சொன்னேன்.
அட அது இல்ல தம்பி, பொன் குழந்தை பிறந்தப்ப என்ன சொன்ன?
நல்ல மூக்கு மொழியுமா இருக்குதுன்னு சொன்னேன்.
உன் பொண்ணு என் பிள்ளைக்கு தானே நீ சொல்லல? அது உன் பொண்டாட்டிக்கு தெரியாதே?
தெரியாது. என்ன அப்பா அவ பிரசவ மயக்கத்துல இருந்தா.
என்ன அங்க வளவளன்னு பேசிக்கிட்டு?
அதுக்கு இல்லம்மா, நமக்குள்ள உறவு முறை விட்டு போக கூடாதுன்னு.
உறவு முறை விட்டு போக கூடாதுன்னா அடிக்கடி வாங்க, சாப்பிடுங்க, போங்க. அதை விட்டுட்டு பொண்ணு கேட்டு வந்திருக்கீங்க.
ஏன் அத்தை, எனக்கு என்ன குறைச்சல்?
என்ன குறைச்சலா? உன் மூஞ்சிய என்னைக்காவது கண்ணாடியில பாத்திருக்கியா? என் அண்ணன் பையன் நாலாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு டெல்லியில வேலை பாக்குறான். அவனை கட்டிக்கவே என் பொண்ணு யோசிக்கிறா. நீ சுத்த பட்டி காட்டா, உன்னை கட்டிக்குவாளா? என் பொண்ணு அழகு என்ன, படிப்பு என்ன, அந்தஸ்து என்ன?
நாங்க ஒண்ணு அந்தஸ்துல குறைஞ்சவங்க இல்ல.
அட அந்தஸ்து விடுங்க, பெரிய அந்தஸ்து. ஒரு ஜோடி பொருத்த வேணா. நான் கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. என் பொண்ணு மாதிரி உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்து உங்க பையன் மாதிரி எனக்கு பையன் இருந்தா கட்டி கொடுத்துருவீங்களா? அவ எப்பேற்பட்ட அழகு.
நிறுத்துங்க அத்தை. என்ன உங்க பொண்ணு பெரிய அழகு? உங்க பொண்ணை விட்டா ஊரு உலகத்துல அழகான பொண்ணு கிடையாதா? ஒரு பொண்ணு என்ன, ஒன்பது பொண்ணை நான் கட்டுவேன். உங்க பொண்ணு இருக்கிற பட்டணத்துக்கு போய் உங்க பொண்ணை விட அழகான பொண்ணு ஆறே மாசத்துல கல்யாணம் பண்ணி காட்டுறேன். இல்லைன்னா எங்க அப்பா ஆத்தாளுக்கு நான் பிறக்கிறேன்.
அப்படி சொல்றேன் என் ராஜா. இப்ப தாண்டா நீ என் புள்ள. இந்தாடி, இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வா போவோம்.
நீ ஏமா இன்னும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க? மாமா பொண்ணு மாலா இல்லைன்னா பட்டணத்துல ஆயிரம் பொண்ணு இருக்கா. நீ வாமா.
போன காரியம் என்னாச்சு?
தான் பொண்ணு சீரும் சிறப்புமா நல்ல இடத்துல வாக்கப்படணும்னு பொண்ணை பத்தவங்க நினைச்சிருப்பாங்க.
இந்த முகரைக்கு உள்ளூர்லயே யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
இது தெரிஞ்சுதான் இந்த மாடு உள்ளூர்ல வேலை போகலன்னு வெளியூருக்கு போனாங்க. இப்ப அவமானப்பட்டு திரும்பி வந்திருக்காங்க.
கொக்குக்கு இருக்கிற நொக்கு தெரியாம ஒட்டகத்தை பார்த்து சிரிச்சதா. உன் வீட்டு பானை ஓட்டை அடைக்காம என் வீட்டை பத்தி என்னடி பேச்சு? சும்மா பொத்திக்கிட்டு போங்கடி.
ஊரு கிடக்கடி ஊரு, ஊரு ஆயிரம் பேசும். உள்ள வாங்க.
ம்,
ஏன் ராசா தடுக்கிற?
ஆத்தா, என் மாமன், என் அத்தை, இந்த ஊரு இவங்கெல்லாம் மூக்குல விரல வைக்கிற மாதிரி பட்டணத்துக்கு போய் ஒரு அழகான பொண்ணை கட்டிக்கிட்டு வரேன். அது வரைக்கும் இந்த வீட்டு வாசலை கூட மிதிக்க மாட்டேன். எதுக்கும் கொல்ல பக்கமா வர, நிறைய பணம் எடுத்து வை கை செலவுக்கு.
ஆ, எல்ல முத்து மாரியம்மா, என் புள்ள உன் எல்லையை தாண்டி முத முத பட்டணத்துக்கு போறான். அவன் போற காரியத்துல ஜெயிக்க நீதான் அருள் புரியணும் தாயே.
ஏ ராசா, முன்ன பின்ன தெரியாத பட்டணத்துக்கு போற. இந்த சக்தி வாய்ந்த அம்மனை வேண்டிக்கப்பா, உனக்கு எந்த குறையும் வராது.
ஆத்தா, நீ ஒண்ணும் கவலைப்படாத. பட்டணம் என்ன பெரிய பட்டணம், நான் மெட்ராஸ் போனா கூட என்ன ஒண்ணும் செய்ய முடியாது.
ஏய், பட்டணம் மெட்ராஸ் ஒண்ணுதான்டா.
ஏய், இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அங்க பஸ் போயிட போகுதுடா.
நாங்கெல்லாம் பஸ் போக முடியாது, எங்களை தாண்டி போயிடுவானா? வாங்கடா.
வா ராசா.
என்ன சுப்பையண்ண, பிள்ளையாண்டா பொட்டிங்கம்மா எங்க போறான்?
போகும்போது ஏயா அபசகுனமா கேக்குற?
அதுக்காக அவன் வர வரைக்கும் காத்திருந்து கேட்கணுமாக்கும்.
என் புள்ள பட்டணம் போறான்.
அப்பா ரொம்ப சந்தோஷம். இனிமே இந்த கிராமம் நிச்சயம் உருப்பட்டுரும்.
டேய் போடா போ.
இப்படி எல்லாரும் மௌனமா இருந்தா என்ன அர்த்தம்?
ஏமா மாலா, இப்படி பிடிவாதம் பிடிக்கிறியே? நாங்கெல்லாம் ரமேஷ பார்க்க டெல்லிக்கு போறோம், நீ இங்க தனியா இருக்க வேண்டாம், உங்க அம்மா கூட ஊருக்கு போன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறியே.
ஊருக்கா? ஊரா அது? அந்த மாதிரி ஊர்ல எல்லாம் என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்கவே முடியாது.
அவதான் வரமாட்டேன்னு சொல்றாள், நீயாவது அவளுக்கு துணையா இங்க இருக்க வேண்டியதானே மல்லிகா?
ஐயோ, இவங்க அப்பா என்னை விட்டு பிரிஞ்சதே கிடையாது.